Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு தியானிக்க போகிற வசனம் யோவேல் 2:21. பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன் நடுவில் பெரிய காரியங்களை செய்வேன், உன் வாழ்க்கையில குடும்பத்துல பெரிய காரியங்களை செய்ய போகிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடு. இன்றைக்கு எந்த காரியத்தை குறித்து நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்க? எக்ஸாமை குறித்தா, தொழிலை குறித்தா, பிசினஸை குறித்தா, குடும்பத்தை குறித்தா, கடன் பிரச்சனையை குறித்தா, வியாதியை குறித்தா, பலவீனத்தை குறித்தா, அல்லது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை குறித்து கலக்கத்தோடு பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? நீங்கள் எந்த காரியத்தை குறித்து பயப்படுகிறீர்களோ அந்த காரியத்தில் ஆண்டவருடைய கரம் நீட்டப்பட்டு உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். எத்தனை இடர்கள், துன்பங்கள், வேதனைகள், உபத்திரவங்கள் வந்தாலும் ஆண்டவர் அதை எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவித்து உங்களை பயமில்லாமல் நடத்த கர்த்தர் வல்லவர். உங்கள் நடுவில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார், ஆச்சரியமான காரியங்களை செய்வார், அதிசயமான காரியங்களை செய்வார். எப்பொழுது? நீங்கள் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருக்கும் பொழுது. எல்லா சூழ்நிலையில் ஏற்பட்ட இடர்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் வந்தாலும் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருங்கள். ஆண்டவருடைய காரியத்தில் மகிழ்ந்து களி கூறுங்கள். நீங்கள் பயப்படவே கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்றால் பயம் ஒரு பாவம் என்று வேத புத்தகத்தில் வாசிக்கிறோம். எனவே பயப்படுகிறவர்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நீங்க எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதீங்க, கலங்காதீங்க. நிச்சயம் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் கண்ணீருக்கு பதில் உண்டு. ஆண்டவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். மனுஷரால் செய்யக்கூடாததை தேவன் ஆச்சரியமாய் செய்து முடிப்பார். மனுஷர் உங்களுக்கு தடை செய்யலாம், ஆண்டவர் தடைகளை நீக்கி காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணி உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்து ஆசீர்வதிப்பார். யோவான் 1:50 நம்ம வாசிக்கிறோம், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று ஆண்டவர் கபடற்ற உத்தம இஸ்ரவேலனாகிய நாத்தான்வேலை பார்த்து சொல்லுவார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் ஒரு கபடற்ற இருதயத்தோடு உண்மையுள்ள உத்தமமான எப்பொழுதும் தேவனுக்குள் மகிழ்ந்து களி கூறுகிற வாழ்க்கை வாழ பிரயாசப்படுங்கள். நீதிமானான வாழ்க்கை வாழ பிரயாசப்படுங்கள். ஆண்டவரை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை நம்பி கர்த்தரை சார்ந்து வாழுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். பயந்து கொண்டிருக்கிற காரியம், எதிராக எழும்பியிருக்கிற காரியம் எல்லாவற்றிலும் ஆண்டவர் உங்களுக்கு துணை நின்று சத்துருக்களை முறியடித்து உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து ஆசீர்வதிப்பார். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர்கிட்ட சொல்றீங்களா? இசப்பா, என்னையும் அறியாமல் வருகிற என் மனதின் பயத்தை என்னை விட்டு அகற்றும். இன்றைக்கு நீர் சொன்ன வார்த்தையை பிடித்து கொண்டு விசுவாசித்து நீர் வாக்குத்தத்தம் பண்ணினதை எனக்கென்று ஏற்றுக்கொள்கிறேன். என் குடும்பத்தை களிக்கூற பண்ணும், என் வாழ்க்கையை என் பிள்ளைகளுடைய காரியத்துல களிக்கூற பண்ணி மகிழ பண்ணும். எனக்காக நீர் பெரிய காரியங்களை செய்து பயப்படுகிற எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி ஒரு நாளும் அற்புதமான ஆச்சரியமான அதிசயமான வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென். God bless.
பயம் இல்ல, பயம் இல்லையே, ஜெயம் ஜெயம் தானே. ஜெபத்துக்கு பதில் உண்டு, இயேசு நாமத்தில் ஜெயம் உண்டு.